பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
வணக்கம் மாமா. நான் வந்து ஒரு வருடத்திற்கு முன்னால் satori தியானம் அட்டன் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து என் பேர் சி நாகலிங்கம், கன்னியாகுமரியிலிருந்து நாகலிங்கம். எனக்கு ஒரு சந்தேகம். சித்தர்கள் யோகிகள்லாம் வந்து இறைவனை 6 கால பூஜை, 12 கால பூஜைன்னு சொல்கிறாங்க. 6 கால பூஜை வந்து செய்வாங்க. அது எதனால் செய்வாங்க, அதை எதன் மூலமாக செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம். அதற்கானபடி தாங்கள் பதிவு செய்தால் நன்றாக இருக்கும். நன்றி அம்மா, நன்றி. கன்னியாகுமரியிலிருந்து நாகலிங்கம். ஆனந்தம் உண்டாகட்டும். அனைவருக்கும் நன்றி. ஆனந்த ஸ்ரீ அகஸ்டா அவர்களுக்கும் வணக்கம். நன்றி.
ஐயா வணக்கம். ஒன்று வந்து 3 கால பூஜை, 6 கால பூஜை, 12 கால பூஜை இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பூவும் பழமும் வச்சுக்கிட்டு ஒரு சிலை முன்னால் உட்காந்துக்கிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு வேண்டதில்லை. அந்த உயரிய சக்தி இருக்கு இல்லையா, ஒரு சமாச்சாரம், அதோட கனெக்ட் ஆகிட்டோம்னா அதை தொடர்ந்து நம்ம கர்மா பிரகாரம் வாழ்க்கையில் பல இன்ப துன்பங்கள் நடக்கும், பல வேலைகள் இருக்கும். அதில் வந்து நம்ம அதை மறந்துடுறோம். ஒரு பெரிய விஷயத்தை மறந்துட்டு நம்ம சிற்றின்பங்களை தேடிட்டு போகிறோம். நம்ம காதலியை தேடுறதுக்கும் காமத்தை தீர்த்துக்கிறதுக்கும் சாராயம் குடிக்கிறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் தான் நேரம் சரியாக இருக்குது. ஸோ அதில் ஏதாவது துன்பங்கள் வந்துச்சுன்னா மட்டும் ஐயா எங்கே சாமி இருக்கான்னு வேண்டுறோம், அதுக்கு லஞ்சம் கொடுக்குறோம், உண்டியில் பணம் போடுறேன், மொட்டை அடிக்கிறேன், காது குத்துறேன் அப்படின்னு வேண்டி நம்ம காரியத்தை சாதிக்க பார்க்குறோம் ஒழிய அந்த சுப்ரீம் சோலோட நம்ம வந்து கனெக்ட் ஆகிறதே இல்லை. அந்த மாதிரி satori மாதிரி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு இதில் வந்து அதோட கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதுலேயே நம்ம சொல்லுவோம் ஏஇஐஓயூன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு நாளைக்கு 5 முறையாவது வாய்ப்பு கிடைக்கும் போது நீ அதை வந்து அதனுடைய கனெக்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாய்ப்பு கிடைக்கும் போது அதில் வாய்ப்பு உருவாக்கிக்கணும். காலையில் எந்திரிக்கிறேன், நைட்டு படுக்க போகிறோம், 3 நேரம் சோறு திங்கிறோம், இதுலேயே 5 முறை ஆயிடுச்சு. அப்படி டாய்லெட் போக போகிறீங்க, டாய்லெட் போய் உட்காரும் போது கூட ஒரு நாளைக்கு 2 முறை டாய்லெட் போனால் கூட 7 முறை அசால்ட்டாக அவனோட நம்ம தொடர்பு வச்சுக்க முடியும். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அப்படியே அதோட கனெக்ட் ஆகிறது தான், கனெக்ட் ஆகி அந்த ஆனந்தத்தில் இருக்கிறது தான். ஸோ அவனோட இருக்க கனெக்ஷன் வந்து பல்வேறு வாழ்க்கை முறைகளில் அவனோட கனெக்ஷன் வந்து தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 6 கால பூஜை, 12 கால பூஜை வைக்கிறது. 21 காலம் கூட நீங்கள் பூஜை பண்ணலாம், 48 காலம் பூஜை பண்ணுங்க, யார் வேணும். 24 மணி நேரத்தில் 48 தடவை கூட பூஜை பண்ணலாம். தொடர்ந்து அவன் நினைப்பாகவே இருக்கிறதுக்காக பண்ணப்பட்டது. அதில் என்ன வச்சு பூஜை பண்ணணும் சார்? மஞ்சள் வைக்கணுமா, சந்தனம் வைக்கணுமா, குங்குமம் வைக்கணுமா? அதெல்லாம் ஃபூலிஷ் பண்ணுறது. உனக்கு எது உயர்வான்னு தெரியுதோ அதை வைக்கணும்.
கண்ணப்பனுக்கு பன்னிக்கறி தான் உயர்வு, கண்ணப்பன் பன்னிக்கறி வச்சு தான் பண்ணான். பிராமணனுக்கு பூவும் புஷ்பமும் நெய்வேத்தியம் தான், அதை வச்சு தான் பண்ணான். யாருக்கு வந்து காட்சி அளிச்சா உங்களுக்கே தெரியும். கண்ணப்பனுக்கு பெரிய விஷயம் பன்னிக்கறி, அதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அவன் விரும்பி செய்வான். அதனால் அதை வச்சு அவன் பூஜை பண்ணுறான். அதனால் நமக்கு வந்து இருக்கிற எது உயர்வோ, நம்மகிட்ட எது பெருசாக தெரியுதோ அதை தான் இறைவனுக்கு கொடுக்கணும். நமக்கு வேண்டாதது போனது வந்தது கொண்டு கொடுக்குறது, பழைய சட்டியை கொண்டு தானம் பண்ணுறது, பழைய சோத்தை பிச்சைக்காரனுக்கு போடுறது, இந்த மாதிரி இல்லை. சுட சுட செஞ்ச சோத்தை பிச்சைக்காரனுக்கு போட்டாலும் அது இறைவனுக்கு கொடுத்த மாதிரி தான். ஒருத்தருக்கு வந்து வஸ்திரம் துணியிலான துணி எடுத்து கொடுக்கணும், புதுச்சட்டை எடுத்து கொடுத்தாவே அதை இந்த இறைவனுக்கு பண்ண மாதிரி தான். அதுவும் ஒரு சாமகால பூஜை தான் அதுவும். அதில் நடுராத்திரி 1 மணிக்கு போய் ஒரு சிலைக்கு முன்னால் கொஞ்சம் மணி ஆட்டணும்னு அவசியம் கிடையாது. ரோட்டில் துணி இல்லாத திடீர்னு ஒருத்தர் புது சட்டை வாங்கி கொடுத்தாவே அதுவே வந்து 6 கால பூஜை ஒரு கால பூஜைக்கு சமம் தான். இன்னும் சொல்லப்போனால் 6 கால பூஜைக்குமே அது சமம்னு சொல்லலாம். அதுதான் மேட்ரு. 6 காலம் பூஜை பண்ணால் 12 காலம் பூஜை பண்ணால் எதுக்கு பண்ணால் அவனோட கனெக்டிவிட்டியில் இருக்கணும், சுப்ரீம் சோலோட கனெக்டிவிட்டியில் இருக்கிறதுக்காக பண்ணான். 24 மணி நேரத்தில் ஒரு 12 2 மணி நேரத்துக்கு ஒருக்காவது அவனோட ஒரு டச்சில் இருக்கணும், எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி அப்படிங்கிறதுக்காக பண்ணப்பட்ட சமாச்சாரம் அது. எதை வச்சு பண்ணணும்னா எதை வேணாலும் வச்சு பண்ணலாம். எங்கள்கிட்ட இருக்கிற எது உயர்வாக நினைக்கிறீங்களோ அதை அவன்கிட்ட கொடுத்துரு, அவ்வளோதான் மேட்ரு. நம்மகிட்ட இருக்கிற எது பெருசாக நினைக்கிறோம் எது உயர்வானோ அதை தூக்கி அவன்கிட்ட கொடுத்துட்டா தான் அதுதான் கொடுக்கணும். நம்மகிட்ட இருக்கிற தாழ்ந்த ஒரு பிஞ்சு போகிற செருப்பு கொடுத்தவனுக்கு தானம் கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை இல்லையா? புதுசாக வாங்கின ஷூவை தான் நீ அவனுக்கு தானமாக கொடுக்கணும். அதை வச்சு தான் படையல் பண்ணணும். அந்த மாதிரி தான் அது. அது ஒரு தன்மை. அது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. ஒழுங்காக satori தன்மையில் இருந்தீங்கன்னா இந்த கேள்வியே வந்திருக்காது. அது கேள்வி வருதுனாலே நீங்கள் satori தன்மை தொலைச்சிட்டிங்கன்னு அர்த்தம். சுற்றுங்க சுற்றுங்க, ஊரெல்லாம் சுற்றிட்டு பார்த்துட்டு அப்புறம் தலைவீதி எப்படி அப்படி தான் நடக்கும், நடக்கட்டும். ஆனந்தம் பொங்கட்டுங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?